நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வட்டங்கள். ஸோ வட்டம்னாலே நமக்கு தெரியும் ஒரு மையப்புள்ளி இருக்கும். வட்டம்னாலே நமக்கு என்னது? ஒரு மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியிலிருந்து சம தூரத்துல புள்ளிகள் இருந்தா மட்டும்தான் நமக்கு ஒரு வட்டங்கள் கிடைக்கும். அப்படி இல்லாம மையப்புள்ளியிலிருந்து ஸோ இப்ப இங்கே ஒரு புள்ளி இங்கே ஒரு புள்ளி அப்படின்னு இருந்துச்சுன்னா நமக்கு இது வந்து வட்டங்கள் ஆகாது. அப்ப இந்த மையப்புள்ளியிலிருந்து சம தூரத்துல ஒரு நகரும் புள்ளிகள் இருந்தா தான் நமக்கு இது வந்து வட்ட வடிவில கிடைக்கும். அடுத்தது இந்த மையப்புள்ளியிலிருந்து இந்த வட்டத்துக்கு மேல் உள்ள இந்த புள்ளிக்கு இடைப்பட்டதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆரம் சொல்லுவோம். ஸோ எல்லா பக்கமுமே நமக்கு என்னது? ஒரு ஆரம். ஸோ இப்ப இந்த 2 ஆரும் சேர்ந்தது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டம். ஸோ விட்டம் D equal to 2R. So இந்த மையப்புள்ளியிலிருந்து இங்கிட்டு உள்ள ஒரு ஆறும் இந்த சைடு உள்ள ஒரு ஆறும். ஸோ இந்த மாதிரி இது மட்டும் கிடையாது, இது எல்லாமே அப்படிதான். இப்படி இருக்கிற இந்த ரெண்டு 2R சேர்ந்தது நமக்கு என்னது? விட்டம். ஸோ இவ்வளவுதான் நமக்கு என்ன தெரியும், பேசிக்கா வட்டங்கள் பத்தி நமக்கு தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க வட்டத்துக்கு சமன்பாடு வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டெபினிஷன் அதான் சொல்றாங்க, ஒரு நிலையான புள்ளியிலிருந்து எப்பொழுதும் மாறாத தூரத்தில் இருக்குமாறு நகரும் புள்ளியின் நியம பாதி தான் வட்டம் ஏற்படும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நிலையான புள்ளியிலிருந்து எப்பொழுதும் சம தூரத்தில், ஸோ எப்பொழுதும் இந்த தூரம் வந்து நமக்கு சம தூரத்துல இருக்கும், சம தூரத்தில் இருக்கும் நகரும் புள்ளி. ஏன்னா இது வந்து இந்த புள்ளி அப்படியே தான் இருக்கும், இந்த மைய புள்ளி. ஸோ இந்த டாட் டாட்டா போயிருக்கா, இதுதான் நமக்கு என்னது? நகரும் புள்ளி. இது வந்து எப்பொழுதும் சம தூரத்துல இருக்கும் போதுதான் இதை இணைக்கும் பொழுது நமக்கு என்ன செய்யும்? ஒரு வட்டம் கிடைக்கும். இந்த நிலையான புள்ளியை வட்டத்தின் மையம் சொல்றாங்க. சோ இந்த நிலையான புள்ளி தான் என்னது? வட்டத்தின் மையம். நிலையான புள்ளி வட்டத்தின் மையம். சோ வட்டத்தின் மையத்தை நம்ம வட்டத்தின் மையத்தை சின்னு எடுத்துக்கிறோம், சி. அடுத்தது மாறாத தூரத்தை அதன் ஆரம். சோ மாறாத தூரம் அப்படிங்கிறது இதுதான். இந்த தூரம் வந்து மாறாது. ஸோ இப்படி இப்படி இந்த தூரம் நமக்கு என்னது? மாறாது. இது நமக்கு என்னது? ஆர். ஸோ மாறாத தூரம், அதாவது ஆரத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்? மாறாத தூரம் சொல்றோம், ஸ்மால் ஆர். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வட்டத்தின் மீது உள்ள இந்த புள்ளி இருக்கா, ஸோ இந்த வட்டத்தின் மீது இப்படி நமக்கு புள்ளிகள் இருக்கும். அதுதான் இங்க பார்த்தோம். இந்த நகரும் புள்ளி, மாறாத தூரத்தில் நகரும் புள்ளி இருக்கு பாத்தீங்களா? நகரும் புள்ளி, எப்பொழுதும் மாறாத தூரத்தில் நகரும் புள்ளி. இந்த புள்ளியை வந்து நம்ம என்ன சொல்றோம்? ஸோ இதுல ஏதாவது ஒரு புள்ளி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்ப இந்த புள்ளி எடுத்துக்கிட்டா இதுதான் நமக்கு என்னது? பி. இப்ப இதை நம்ம இந்த கோட்டோட இணைக்கும் பொழுது நமக்கு ஒரு செங்குத்து கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த நகரும் புள்ளி இணைக்கிறத தான் நம்ம என்ன சொல்றோம்? பின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த இதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு XY கிராஃப்ல நம்ம குறிச்சோம் அப்படின்னா, ஸோ இந்த புள்ளி வந்து நம்ம என்ன செய்வோம்? பிங்கிறத, இந்த பிங்கிற புள்ளி நமக்கு என்னது? ஒரு எக்ஸ் அச்சுல கிடைக்கும். அதே மாதிரி பிங்கிற புள்ளிங்கிட்டு ஒய் அச்சுல வரும். அப்ப பி அப்படிங்கிறது நமக்கு என்னது? எக்ஸ் காமா ஒய் புள்ளிகளை குறித்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஆரம் வந்து ஆர் அதே தான். ஸோ சி வந்து நமக்கு மைய புள்ளி என்ன சொல்றோம்? இது வந்து நிலையான புள்ளி. ஸோ நகராது. இந்த புள்ளி தான் மாறுபடும். ஸோ இங்க கிடைக்கும் போது எக்ஸ் ஒய் ஒன்று இருக்கும். அடுத்து இங்க கிடைக்கும் பொழுது, ஸோ அடுத்து இங்க இருக்கும் போது எக்ஸ் ஒய் மாறும். அடுத்து இந்த புள்ளி இங்க வரும்போது எக்ஸ் ஒய் மாறும், எக்ஸ் ஒய் மாறும். ஸோ ஏன்னா இது நகரும் புள்ளி, அதனால எக்ஸ் ஒய் மாறும். ஆனா நிலையான புள்ளி சிக்கு வந்து மாறாது. ஸோ ஆனா இதை வந்து டிஃப்ரெண்ட் காட்டுறதுக்காக நம்ம என்ன செய்யறோம்? ஹச் கமா கேன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த புள்ளியை வந்து நம்ம சிங்கிற புள்ளியை ஹச் கமா கே. ஸோ இந்த ரெஃபரன்ஸை நீங்க அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் பின்னாடி நம்ம சம் பண்றதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். அடுத்தது பிங்கிறது நமக்கு என்னது? வட்டத்தின் மேல் உள்ள ஒரு புள்ளி. ஸோ வட்டத்தின் மேல் உள்ள ஏதேனும் ஒரு புள்ளி. ஸோ இந்த சைடு தான் எடுக்கணும், இந்த சைடு தான் எடுக்கணும் கிடையாது. ஏதேனும் ஒரு புள்ளி P of X comma Y. இப்ப இதை வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம்? வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்க போறோம். So CP equal to R. இந்த சிங்கிற புள்ளியும் பிங்கிற புள்ளியும் ஆரத்தோட நம்ம என்ன செய்யணும்? ஈக்குவல் பண்றோம். ஸோ பண்ணிட்டு இதை என்ன செய்யணும்? வர்க்கப்படுத்தணும். இப்போ CP square equal to R square. நமக்கு சியும் பியும் என்னன்னு தெரியும். சிங்கிறது ஹச் கமா கே, பிங்கிறது நமக்கு என்னது? X comma Y. இப்போ இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, X minus H the whole square plus Y minus K the whole square equal to R square.
ஸோ சியும் பியும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அந்த மாதிரி மாத்திருக்கோம். இப்போ இது வந்து நமக்கு என்னது, சியும் பிங்கிற புள்ளிகள் கொடுத்தா, ஸோ ரெண்டு புள்ளிகள் கொடுத்தா இதுதான் நமக்கு என்னது, வட்டத்தின் சமன்பாடு. ஏன்னா இதுல சியும் நமக்கு என்னது, பியும் இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மையம் வந்து 0, 0ன்னு கொடுத்துட்றாங்க. ஸோ மையம் சி வந்து நமக்கு 0, 0, அதாவது ஆதி எண்ணா வந்துருது அப்படின்னா நமக்கு வட்டத்தின் சமன்பாடு வந்து x square plus y square equal to r square. எப்படின்னா ஸோ இங்க வந்து h, இங்க k. இப்ப நமக்கு இதுதான் என்னது h, இது k. So இதை எடுத்துட்டு வந்து நம்ம x minus h the whole square plus y minus k the whole square equal to r square apply பண்ணோம்னா x minus 0 the whole square plus y minus 0 the whole square equal to r square. So x square plus y square equal to r square. இதை தான் நம்ம இங்க எழுதியிருக்கோம். அதாவது மையம் வந்து ஆதி எண்ணா வந்தா மட்டும்தான் வட்டத்தின் சமன்பாடு இந்த மாதிரி கிடைக்கும். சப்போஸ் மையம் சி வந்து ஏதாவது 1, 2ன்னு கொடுத்துட்டாங்கன்னா இந்த சமன்பாடு நம்ம யூஸ் பண்ணணும். ஆதி எண்ணுக்கு மட்டும்தான் நமக்கு இந்த வட்டத்தின் சமன்பாடு. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு எடுத்துக்காட்டு சம் பார்க்கலாம். மையம் கொடுத்துருக்காங்க. ஸோ மையம் வந்து நமக்கு என்னது, சி 3, -1, அதாவது h, k. ஆரம், ஸோ ஆரம் r equal to 4 உடைய வட்டத்தின் சமன்பாடு. ஸோ இங்க நமக்கு மையம் வந்து என்னது, ஆதி எண் கொடுக்கல, நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி கொடுத்தா வட்டத்தின் சமன்பாடு x minus h the whole square plus y minus k the whole square equal to r square. அப்ப x minus 3 the whole square plus y minus k நமக்கு என்னது -1ல இருக்கு equal to r square. So sorry, r வந்து நமக்கு 4, so 4 square. So x minus 3 the whole square plus y minus into minus என்னது plus, plus 1 the whole square equal to 16. இப்போ இதை நம்ம என்ன செய்யணும், a minus b the whole square formula படி, a minus b the whole square formula படி பிரிச்சோம்னா x square plus 9 minus 6x plus இதை வந்து என்ன செய்யணும், a plus b the whole square படி. So y square plus 1 plus 2y equal to 16. இப்போ இந்த x square y square, so இதை நம்ம வரிசையாக எழுதிக்கலாம். X square plus y square minus 6x plus 2y plus 10 plus 10 equal to 16 இருக்கு. இப்போ இந்த பிளஸ் 16 எங்கிட்டு மைனஸ்ல கொண்டு வந்துடலாம். X square plus y square minus 6x plus 2y plus 10 minus 16 equal to 0. So இதை மைனஸ் பண்ணோம்னா x square plus y square minus 6x plus 2y minus 6 equal to 0. So next example sum, ஆதியை மையமாகவும். ஸோ இங்க நமக்கு மையம் என்னது? ஆதி. ஆதி என்கிறது நமக்கு என்னது? 0, 0. ஆரம் r equal to 3 உடைய வட்டத்தின் சமன்பாடு. ஸோ நமக்கு ஆதி எண் கொடுத்தாங்கன்னா வட்டத்தின் சமன்பாடு பார்த்துருக்கோம். அதாவது x square plus y square equal to r square. So இங்கே நமக்கு எக்ஸ் ஒய் வந்து என்னன்னு தெரியாது, ஆனால் ஆர் தெரியும். So x square plus y square equal to 3 the whole square. X square plus y square equal to 9. இதான் நமக்கு என்னது? வட்டத்தின் சமன்பாடு. ஸோ இதுல இப்ப நம்ம என்ன பார்த்திருக்கோம்? வட்டத்தின் மையம் சி பார்த்திருக்கோம். ஆரம் தான் என்னது? நம்ம மாறாத தூரம். So small r. இப்ப சி வந்து நமக்கு நம்பர்ல கொடுத்தாங்கன்னா வட்டத்தின் சமன்பாடு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இப்ப சி வந்து ஆதி எண் கொடுத்தாங்கன்னா இந்த சமன்பாடு.